ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஆடி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த ஆடி மாதங்கிறது வந்து ஆடி மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பமாகுது. அது மாதிரி ஆடி மாதம் முடிகிறது வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையோடு முடியுது. இந்த இந்த நாட்களில் உள்ளதை பற்றி பார்ப்பது பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து வந்திருக்கிறது அடியன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க. இப்போது ஆடி மாத பலன்களில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னங்கிறதையும் ஆடி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பற்றியும் நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம்னாக்கா மாத பலன்கள் பார்ப்போம். அதை தவிர ஒவ்வொரு கிரக பலன்களும் பார்ப்போம். அதுபடி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதம் அப்படின்றது ஆடி மாத பலன்களை இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் இருக்கிறதுல வசந்த மாதம் அப்படிங்கிறோம். எதை வச்சு நீங்கள் சாமி வசந்த மாதம் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, உத்தராயண காலத்துலேருந்து தட்சிணாயன காலத்துக்கு போகிறது தான் ஆடி மாதம். நம்மளுடைய பித்திருக்களுக்கு உகந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பித்ருபக்ஷம் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடியது அப்படின்றது ஆடி amavasaya. அதுக்கு அடுத்தது உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் போகக்கூடிய காலகட்டங்கள், தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் போன காலகட்டங்கள் மகர மாதத்தில் வர்றது அப்படின்றது தை amavasaya. அதுக்கு அடுத்தது புரட்டாசி மாதத்தில் வர்றது மகாலய amavasaya. இதில் பொறுத்தளவுக்கு பெரும்பாலானவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த திதி தர்ப்பணங்களை விட்டுருவாங்க. ஒரு சில பேர் இறந்த தேதியில் கொண்டாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செய்யக்கூடிய மாதம் ஆடி மாதம், தை மாதம், மகாலய amavasaya. அப்படி இருக்கிற இந்த வசந்த மாதத்தை ஆடி மாதத்தில் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன விசேஷ தினங்கள். ஆடி அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அம்மனுக்கு கூழ் ஊற்றக்கூடிய மாதம் அப்படிம்போம். அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஆடி மாதம் மூணாம் தேதி அதாகப்பட்டது உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டோம்னாக்க, பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மனில் பூச்செறிதல் இருக்கிறதுலே ரொம்ப வசந்தது அப்படின்றது தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன். அதுக்கு அடுத்தது வர்றது அப்படின்றது இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூர்ணிமா. இதில் என்ன எல்லா மாதமும் தான் பௌர்ணமி வருதே சாமி, இதில் என்ன இந்த பூர்ணிமாவுக்கு மட்டும் விசேஷ பூர்ணிமா அப்படின்றது புத்த பூர்ணிமா அல்லது குரு பூர்ணிமா, குருமார்களை வணங்கக்கூடிய பூர்ணிமா. நமக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த, அக்ஷரம்னாக்க நாம் செய்கின்ற தொழிலுக்கு அக்ஷரம் சொல்லி கொடுத்த குருமார்களை வணங்கக்கூடிய தினம் அப்படின்றது பௌர்ணமி தினம், அதாகப்பட்டது குரு பூர்ணிமா தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நம்ம காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி. காஞ்சிபுரம் மடம் அப்படின்னாலே உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முதல் மடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேரளாவில் உள்ள ஆதிசங்கரர் மடம். அடுத்தது வந்தது அறுபத்தி நாலு பட்டம்ன்றது ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவங்க அங்கேயே அனுஷ்டானம் ஆயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜெயந்தி கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி மூணு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை நம்ம பூமி பூஜை போடுறது. பூமி பூஜை போடுறது அப்படின்னாக்க வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்கள். வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாட்களில் நாம் அந்த மனைக்கு உண்டான பூஜையை பண்ணிட்டு வீட்டு வேலையை தொடங்கினோம் அப்படின்னா எந்த விதமான தடசமும் வராது. லோன் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், மெட்டீரியல் கேட்ட இடத்துல கிடைக்கும், வேலைக்காரங்க எல்லாருமே பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அந்த வாஸ்து நாளில் எந்த டைம்னு ஒரு பர்டிகுலர் டைம் சொல்கிறேன், அந்த டைம் ரொம்ப வசந்த டைம். காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரையிலும் இந்த வாஸ்து தினம் வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது எம்பெருமான் முருகபெருமானுக்கு உண்டான தினம் அப்படின்றது ஆடி மாதத்தில் வர கிருத்திகை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் மாவட்டம், இந்த காவேரி ப நதி பாயக்கூடிய மாவட்டங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பேர் அப்படிம்பாங்க. குழந்தையெல்லாம் சொப்பரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா சாப்பாடையும் வச்சுக்கிட்டு அந்த கரையோரம் சாப்பிடுவாங்க. அதே போல் புதுமண தம்பதிகளை பொறுத்தளவுக்கு மாங்கல்யம் மாற்றக்கூடிய நாள். இது எல்லாமே வசந்த நாள் அப்படின்றது ஆடி பெருக்கு. அதுக்கு அடுத்தது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி amavasaya. அது என்ன சாமி ஆடி amavasaya, அது மட்டும் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கடக மாதம், அதாவது ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு உத்தராயணம் அப்படின்றது தேவர்களுடைய பகல் பொழுது, தட்சிணாயனம் அப்படின்றது தேவர்களுடைய இரவு பொழுது. இப்போ இந்த காலகட்டங்களில் ஆடி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. எதுக்காக அப்படின்னாக்க விவசாயிகள் தான் அறுவடை பண்ணின அத்தனை நெல்லையும் விற்றுட்டு விதை நெல் மட்டும் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த காலகட்டங்களில் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஊரில் உள்ள ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் கூழ் காய்ச்சி ஊற்றுவாங்க. அப்போ இதை மாதிரி உள்ள விசேஷமான தினம் அப்படின்றது ஆடி amavasaya. அடுத்தது பித்ருக்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இறந்த திதி தெரியாததுனால என்ன பண்ணுறதுன்னு ஜோசியங்கள்ட்ட வந்து கேட்பாங்க. அப்போ பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஆடி amavasaya யில் பண்ணலாம், அதுக்கு அடுத்தது தை amavasaya யில் பண்ணலாம், அடுத்தது மாலை பட்சத்தில் பண்ணலாம். அப்படி விட்டு போனவங்க அத்தனை பேரும் இப்போ இந்த காலகட்டங்களில் விட்டு போன அத்தனை பேரும் வரக்கூடிய ஆடி amavasaya அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சரி, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னா எங்கள் வீட்டிலேயே வச்சு கொடுக்கலாமா அப்படின்னாக்க புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய நதிகள், புண்ணிய கடல்கள் இதில் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அந்த பலன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக பலன்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலை பொறுத்து பொறுத்தளவுக்கு உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாற காலகட்டம் பொறுத்தளவுக்கு சூரியன் வலுவிழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலகட்டங்களில் பரிகார பூஜைகள் செய்கிறதை தவிர்த்துவிட்டு கோயில் உண்டான பூஜைகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள், ஆலய வழிபாடு செய்யக்கூடிய நம்மளோட பொறுத்தளவுக்கு இந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றுமே விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க.
எந்தெந்த மாதம் என்னென்ன செய்யணும் அப்படின்றது. அதனால் இந்த ஆடி அமாவாசை மிக சிறப்பான மாதம். அதே போல் இந்த காலகட்டங்களில் தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயண மாதகட்டங்களில் நல்ல ப பவரான காலகட்டங்கள் இந்த ஆடி அமாவாசை கொண்டாடினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷமானது அப்படின்றது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இதுக்கு பேர் ஆடி பூரம். ஆடி மாதத்தில் வர பூரம், அது ரொம்ப விசேஷமான தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கரன் கோயில், நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் ஆடி தபசு செய்யக்கூடிய நாள், அது ரொம்ப விசேஷமானது. அடுத்தது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெண்களை பொறுத்தளவுக்கு வரலட்சுமி விரதம் வாங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க மாங்கல்ய காலகட்டங்கள் அப்படின்றது தான் வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்துக்காக வரலட்சுமி வச்சு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி கிருத்திகை. இந்த கா ஆடி கிருத்திகை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான முருகன் கோயிலையும், முக்கியமான முருகன் அறுபடை வீடு முருகன் கோயிலை தவிர எல்லா முருகன் கோயிலையும் இந்த ஆடி கிருத்திகை விசேஷமான தினமாக இருக்கும். சரி, இதை தவிர அந்த ஆடி மாதம் பிறக்கிற நாள் கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. நாலாம் இடமான கர்க்கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிர பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில கேது பகவான் இருக்காரு. இதை தவிர கும்பராசியில சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இப்போ இந்த வக்ரம் அடைஞ்சது சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள். அப்போ இந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த காலகட்டங்களில் வந்துடுது. எப்பொழுதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறது மிக மிக சிறப்பாக சிறப்பு. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவானும் கொண்ட அமைப்புல இந்த ஆடி மாதம் பிறக்கிறது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு பார்ப்போமா?
சிம்மராசி நேயர்கள் மகம் நட்சத்திரம் நாலு பாதங்களும், பூர நட்சத்திரம் நாலு பாதமும், உத்தர நட்சத்திரம் ஒரு பாதமும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் வந்து சிம்மராசி நேயர்கள். இப்போ இந்த சிம்மராசி நேயர்களுடைய அதிபதியாகியவர் சூரிய பகவான். அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல கடகத்தில் இருக்கார். அவர் மாத்திரமில்லை, அவரோட வந்து சுக்கிர பகவானும் இருக்கார், புதன் பகவானும் இருக்காங்க பன்னெண்டாம் இடத்துல. அப்போ இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாந்தேதி அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கே வந்துடுறார். அதாவது உங்களுடைய ராசி அதிபதியினுடைய வீட்டுக்கே வந்துடுறார், ராசிக்கே. அப்போது ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார், ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் அவர் வக்கர நிலை அடைஞ்சு போயிருக்கார். அதனால் வந்து குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதேமாரி பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறதும் வந்து இப்போ சரி பண்ணிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகளையும் உருவாக்கி தருவார்.
குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும், செவ்வாய் அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதா ஒன் நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறதும், பத்தாம் வீட்டில் குரு இருக்கிறதும், ஒரு பத்தில் வந்து ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ பத்தாம் இடத்துல குரு இருந்தாலும் நல்லதை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் போய் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால குருமங்கள யோகம் பெற்று போய் அவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அதனால் பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதும், பழைய இடத்த கொடுத்துட்டு புதிய இடங்கள் வாங்குறதும், இல்லைன்னா பழைய இடத்த புதுப்பிக்கிறதும், இல்லை புதுசாக வாங்குறதும், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக இருக்கும். ஆடி மாதமாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளை முடிவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறமும் தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்க போகிறவங்க தான். அப்போ அதனால் இந்த மாதத்துலரே முடிவு பண்ணி வச்சுக்கிட்டாலும் அடுத்த மாதங்களில் வாங்கிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிக அற்புதமாகவும் இருக்குது. அதேமாரி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து குரு பார்க்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்கலை. அப்போ கு ரா ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து கும்ப வீடு. அந்த கும்பம் வீட்டில் வந்து சுக்கிரன் வந்து அவர் வந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாந்தேதி அன்னைக்கு மாறினா வந்து சமசப்தம பார்வையில் சுக்கிரனும் சனியும் பார்க்க போகிற காரணத்தினால உங்களுக்கு வந்து வரக்கூடிய தீமைகள்லாம் வந்து மாறி நன் நன்மைகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சிம்ம ராசி, ராசியின் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஒரு மனசுக்குள்ள ஒரு போராட்டம், பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம தோற்றுருவோமோ, ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ட்டு ஒரு மனசில் பயம் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல போய் சூரிய பகவான் இருக்கிறதுனால அது ஒரு ஏற்றத்தை கொடுக்காது. இருந்தாலும் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ராசியில் வந்து ரெண்டு விஷயங்கள், உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்குறார், அதை தவிர ராசிநாதனும் பன்னெண்டாம் இடத்துல மறையிறது கொஞ்சம் மனசில் வந்து க கிளேசத்தை கொடுக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் தனியாக இருந்தால் மட்டும்தான் பிரச்சனையை கொடுப்பார். தனித்த அந்தணன் அந்த இடத்த கெடுப்பார் அப்படின்றது தான் வந்து ஜோதிட மொழி. அதனால் வந்து தனித்த அந்தணனாக இல்லாமல் இப்போ செவ்வாயோட சேர்ந்து உங்களுடைய மிகப்பெரிய யோகராக இருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அதுவும் அரசு, அரசாங்கம், அரசியல் சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அதாவது இருக்கக்கூடிய ஸ்டேச்சர், அதாவது எந்த இடத்துல ஒரு பிளாட்ஃபார்மில் இருக்கீங்களோ அதை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை அவருக்கு நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக பேச்சில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் என்ன பேசுனீங்கன்னாலும் அதை தவறாக புரிஞ்சுட்டு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க. அதனால் முடிஞ்ச வரலும் எந்த ஒரு விஷயத்துக்கும் பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொறுமையாக இருக்கிறது அதுவே கடந்து போகும். ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பிரச்சனை அதுவே கடந்து போகும், அதுதான் நல்லது. ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் அவரே தனக்காரகன்னு சொல்லக்கூடியவர்ன்றதுனால பண வருமானத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது. பண வருமானம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் செலவுகள் அதற்கு மூன்று மடங்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பணத்தை வந்து சேகரித்து வைக்கிறது ரொம்பவும் நல்லது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகளை கொடுப்பார். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் ஒரு வரும். ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து இந்த ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செஞ்ச தொழிலில் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் மூலியமாக வரக்கூடிய பணம் அதிகமாக செலவழியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறதுன்றது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள், அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன ஏற்றம் இருக்கும், அதை தவிர அவர்களுக்கு திருமண பாக்கியம் இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அழகாக விரிவாக விளக்கமாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு ராசிநாதனான சூரியன் ராசிக்கு பன்னெண்டில் போயிட்டார். ஒன்று, அதுவே மிக சிறப்பாக மிக சிறப்பு. அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆத்மக்காரகனான சூரியன் அவரோட வீட்டுக்கு அவர் பன்னெண்டில் போயிட்டு சந்திரனோட வீட்டில் பகை பெற்று இருக்கிறார். இருந்தாலும் பிரச்சனை உண்டா அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அவரு கூட ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியுமான புதனும் சேர்ந்திருக்கிறார். இதை தவிர மூணுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிர பகவானும் சேர்ந்திருக்கிறார். அப்போ கண்டிப்பாக ராசிக்கு பன்னெண்டு அப்படிங்கிற பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படும். பிஸ்னஸ் தொடர்பு உள்ளவங்களுக்கு பிஸ்னஸை பெரிய அளவுக்கு விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதை தவிர ஆறுக்குண்டான சனி பகவான் ஏழில் போயிருக்கார். ஏழில் போயிட்டு அவரே ராசியை பார்க்குறார். பையனோட வீடு பையனை அப்பா பார்க்குறாரு அப்படின்னாலும் அந்த இடத்துல சனி பகவான் வலுவிழந்திருக்கிறார், வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ நீண்ட நாட்களாக உத்தியோகம் தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதனான சூரிய பகவானுடைய வீட்டுக்கு ஏழில் சனி பகவான் இருக்கார். அவர் ஆறுக்கும் உடையவர். சரி, இதை தவிர ராசிக்கு பத்தாம் இடத்துல குருவும் அங்காரகனும் சேர்ந்து இருக்கிறாங்க. இதுக்கு பேர் குரு மங்கள யோகம்னு பேர். இந்த குரு மங்கள யோகம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகத்தில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் கடந்த காலகட்டங்கள் இருந்திருக்கும். அதாவது ஆடி மாதத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும். செவ்வாய் மாறி வந்துட்டார். அப்போ கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் அத்தனையும் வரக்கூடிய முப்பத்தோரு நாளைக்கு எந்த விதமான பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் கொண்டு போயிடலாம். ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே லைட்டாக அதை தள்ளிட்டு போயிட்டோம்னாலே பிரச்சனை வருமா? வராது. அடுத்தது பத்தாம் இடத்ததிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிறாரு. அவரு கூட உங்களுடைய ராசிநாதனான சூரியனும் இருக்கார். அதனால் ஜீவனஸ்தானம் கெடுமா? கெடாது. அதே போல் முழு முயற்சிகள் எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் வெற்றி கொடுக்க மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் செய்யலாம்? அதே போல் இந்த முப்பத்தோரு நாளில் சுபகாரியங்கள் தொடக்கக்கூடியது, வெளியூர் பயணங்களை த தொடங்கிறத தவிர்க்கக்கூடிய நாட்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக ரெண்டு பேருமே சொல்லிட்டீங்க. இப்போ வந்து உங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ சூட்சமநாதனோ அந்தரநாதனோ சரியில்லைன்னு சொன்னால் சில பரிகாரங்கள் நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு வந்து ஜூலை மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மூணு மணிக்கு தொடங்குது. இருபத்தி ஆறாந்தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தி ஏழாந்தேதி சனிக்கிழமை மாலையில் அஞ்சு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறது. இந்த நாட்களை வந்து நீங்கள் வந்து புதிதான பயணங்கள் செய்கிறதையோ இல்லைன்னா புதிய முய புதிய முயற்சிகள் எதுவும் செய்கிறது, புதிதாக தொடங்குறது, இதெல்லாம் வந்து விளக்கிக்கிறது மிக மிக நல்லதாக இருக்கும். மேலும் வந்து நாங்கள் என்ன தான் பரிகாரம் சொல்லி நீங்கள் அதை செய்தாலும் உங்களுடைய தாய் தகப்பனுக்கு நீங்கள் வந்து உயிரோடு இருக்கிற போது செய்ய வேண்டிய கடமைகளையும், அவங்க தெய்வ நிலை அடைஞ்சதுக்கப்புறம் செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்து உங்களுடைய குலதெய்வத்துக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்து இதுக்கப்புறம் நாங்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்களையெல்லாம் நீங்கள் கேட்டு செய்துட்டு வந்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய தான தர்மங்களுக்கும் பரிகாரங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பயன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய பெற்றோர்களை முதல்ல கவனிங்க. சரி, இதுக்கப்புறமா வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு இந்த இந்த ஆண்டு வந்து இந்த ஆடி மாதமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து அதாவது நம்ம சென்னையில் வந்து முப்பாத்தம்மன் கோயில்னு மாம்பழத்தில் இருக்குது. அந்த முப்பாத்தம்மன் கோயிலுக்கு நீங்கள் போகணும். அப்போ அது வந்து போகிறது வந்து செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போங்க. அங்கே வஸ்திர தா வஸ்திரம் சாத்தி வழிபடலாம். வஸ்திர தானம் பெண்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் அந்த வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய சேவார்த்திகளுக்கு நீர்மோர் கொடுக்கலாம். ம அதாவது அது வந்து சா கால கால நேரங்களில் போனீங்கன்னா அந்த மத்தியானம் பூஜை நேரத்தில் அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம்னு சொல்கிற பூஜை நேரத்தை அனுசரித்து போகிற போது அந்த வெயில் நேரத்துக்கு வரக்கூடிய அங்கே வரக்கூடிய சேவார்த்திகளுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம். அதாவது நீர்மோர் கொடுக்கலாம், இல்லை வேறு எதுவும் வந்து உங்களால் தா தயிர் சாதமாக கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். மேலும் அந்த நாட்களில் வந்து அவசியம் போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகளிலிருந்து நீங்கி நன்மைகள் பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் குரோதி வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிக முதலீடுகள் போட வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் ஒரு ஏற்றம் இருக்கும், சொந்த தொழிலில். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தனித்து இல்லாமல் செவ்வாயோடு சேர்ந்து ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையினுடைய மூலியமாக பணவரவு அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சிறு பயம் இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு பெரிய ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம தோற்றுருவோமோன்ற ஒரு பயம் இருக்கும். ஏன்னா சனி பகவானும் பார்க்குறார், ராசிநாதனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. பதினாறு தேதி, அதாவது ஆடி மாதம் பதினாறு தேதிக்கு மேலே சுக்கிர பகவானும் அங்கே வந்துடுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா சுபத்துவம் அடையிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாகவே அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.